ஆண்டவர் இரட்சகருமாகிய இயேசு கிறிஸ்துவின் இனிய நாமத்தினால் உங்களுக்கு என்னுடைய அன்பின் வாழ்த்துக்கள். இந்த காலை வேளை தியானிக்கும்படியாக தெரிந்து கொள்ளப்பட்ட வேத பகுதி அது ஆதியாகமம் பன்னிரெண்டாம் அதிகாரம் இரண்டாவது வசனம். நான் உன்னை பெரிய ஜாதியாக்கி உன்னை ஆசீர்வதித்து உன் பேரை பெருமைப்படுத்துவேன், நீ ஆசீர்வாதமாய் இருப்பாய். Genesis chapter twelve verse two. I will make you a great nation. I will bless you and make your names great, and you shall be a blessing. நம்ம ஆண்டவர் ஆசீர்வாதத்தின் தேவன். அழகாக ஒரு பாடல் இருக்கிறது, என்னை ஆசீர்வதிக்கும் தேவன் நம்மை ஆசீர்வதிப்பாரே. அந்த பாடல் எனக்கு மிகவும் பிடிக்கும். நம்மை ஆசீர்வதிக்கும் இயேசு நம்மை ஆசீர்வதிப்பாரே. இந்த பாடலை நீங்கள் தொடர்ந்து கேளுங்கள். இதில் நான்கு காரியங்களை நாம் பார்க்கும் பொழுது கர்த்தர் அவனிடம் ஆசீர்வாதத்தை குறித்து பேசுகிறார். ஆபிராமை நோக்கி சொல்லுகிற வார்த்தை, நீ உன் தேசத்தையும் உன் இனத்தையும் உன் தகப்பனுடைய வீட்டையும் விட்டு புறப்பட்டு நான் உனக்கு காண்பிக்கும் தேசத்துக்கு போ. புதிய ஏற்பாடு காலத்திலே கர்த்தர் சொல்லுகிற வார்த்தை, உன் அருவருப்பையும் உன்னுடைய சகல விக்கிரகத்தையும் கல்தேயர் பட்டணத்தையும் உனக்கு இதுவரை என்ஜாய்மெண்ட் ஹாப்பினஸ் என்று சொல்லப்படக்கூடிய உலக பொருட்களையே மூலமாய் வந்த என்ஜாய்மெண்ட்டையும் விட்டுவிட்டு, அருவருப்புகளை விட்டுவிட்டு, நான் உனக்கு காண்பிக்க போகிற பரம கானானாகிய கிறிஸ்துவின் சிலுவையின் அண்டையில் வா என்று கர்த்தர் குறிப்பிடுகிறார். எனக்கு பிரியமானவர்களே, ஒரு காலத்திலே மிகவும் மோசமான சூழலிலே பன்றியின் தவிட்டின் அருகே ஏங்கி கொண்டிருந்த என்னை புத்தி தெளிய வைத்து தகப்பனுடைய வீட்டுக்கு வந்து என்னை நெஞ்சார முத்தமிட்டு அணைத்து உடைகள் கொடுத்து, உண்ண உணவு கொடுத்து, உடை கொடுத்து, கால்களுக்கு பாதரட்சை இட்டு முத்திரை மோதிரமாய் என்னையே வைத்த கர்த்தருக்கு கொடான கொடி ஸ்தோத்திரம். உங்களையும் அவ்வாறே அழைக்கிறார். நீங்கள் விட்டு விட்டு வர வேண்டியதெல்லாம் என்ன? மோசேவை நோக்கி கர்த்தர் சொல்கிறார், பாதரட்சையை கழட்டி போடு, நிற்கிற இடம் பரிசுத்தமானது. நம்முடைய பாதரட்சை முட்கள் மற்ற அசுத்தங்களிலிருந்து பாதுகாக்கிற அந்த பாதரட்சை என்ன? இச்சைகள், பலவிதமான கேள்விகள், சுயங்கள், வெள்ளி பொன் போன்ற நம்பிக்கைக்குரிய காரியங்கள் எல்லாவற்றையும் விட்டுவிட்டு தேவ சமூகத்திலே ஓடி வரும்படியாக கர்த்தர் சொல்லுகிறார். சீஷர்கள் கூறுகிறார்கள், ஆண்டவரே, உம்முடைய நாமத்தின் நிமித்தமாக எல்லாவற்றையும் விட்டுவிட்டு நாங்கள் வந்து விட்டோமே, எங்களுக்கு என்ன கிடைக்கும்? கர்த்தர் சொல்றார், இம்மையிலும் மறுமையிலும் ஆசீர்வதிப்பேன், பன்னிரண்டு கோத்திரத்தை நீங்கள் ஆளுவீர்கள், என்னோடு கூட சிங்காசனத்தில் அமருவீர்கள் என்று சொல்லி வாக்கு தத்தம் கொடுத்த தேவன் அவர். மணவாளனாக இயேசு கிறிஸ்து வரப்போகிறார். மணவாட்டியாக நாம் இன்னும் அதிகமாய் தேவனோடு கூட இணைந்து கொள்ளும்படியாக விட்டுவிட வேண்டிய காரியங்களை விட்டுவிடுங்கள், தொட்டு கொண்டு இருக்கிற காரியங்களை விட்டுவிடுங்கள்.
பிடித்து கொள்ளக்கூடிய காரியங்களை பிடித்து கொண்டு கர்த்தரோடு கூட ஐக்கியமாயிருங்கள். கர்த்தர் நம்மை ஆசீர்வதிப்பார். சாபங்கள் சிலுவையிலே முறிக்கப்பட்டன. பரம்பரை சாபங்களை கர்த்தர் உடைத்து போடுகிறார். மகா பெரிய தேவன் நம்மை ஆசீர்வதிக்க வந்தார். கண்களை மூடி ஜெபிப்போமா? அன்பின் பரலோக பிதாவே, ஏதேனிலே மீறுதல் வந்த பொழுது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தன்னுடைய ரத்தத்தை சிந்தி சாபத்தை முறித்ததோடு மட்டுமல்ல, நிர்வாணத்தையும் மூடினார். இன்றைக்கு அநேகருடைய வாழ்க்கையில கடன், பிரச்சனை, போராட்டம் என்கிற நிர்வாணத்தை தன்னுடைய தோலுடை கொண்டு கர்த்தர் மூடி நம்மை பாதுகாத்து பலப்படுத்தி ஒரு பெரிய சந்ததியாய் மாற்றும்படியாக அப்பா உம்முடைய சமூகத்துல வந்து நிற்கிறோம். பொறுப்படுத்திக் கொள்ளுங்க, பாதுகாத்துக் கொள்ளுங்க. இயேசுவின் நாமத்தின் நல்ல பிதாவே, ஆமென். எனக்கு பிரியமானவர்களே, King Lion of Judah Prophetic Ministry சார்பாகவும், இமானுவேல் லிட்ரேச்சர் சர்வீஸின் சார்பாகவும், சன் லைஃப் மிஷன் சார்பாகவும் நான் உங்களை கிறிஸ்துவுக்குள்ளாக வாழ்த்துகிறேன். Thank you. God bless you.